எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. நான் வாட்ச் அவர் ஏறலைன்னு சொன்னேன். நிறையா பேர் வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், ஏதாவது பலன் கிடச்சா கொஞ்சம் நல்லதுன்னு நினச்சேன். அதை வந்து எல்லோரும் வந்து கரெக்டான முறையில் யூஸ் பண்ணி கொடுக்குறீங்க. 3000 வாட்ச் அவர் தொட போகுது. இன்னும் 1000 வாட்ச் அவர் தான் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் 1 மந்த்தில் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லோரும். அப்புறம் ரொம்ப நேரம் பேசினா வீடியோட டாப்பிக்கு சொல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு வந்துடும். மொதல் டாப்பிக்கு போகலாங்க. மொதல் வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வாய்ஸ் ஏதாவது கொஞ்சம் இதாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக மட்டும்தான் அப்டேட் பண்ணுறேன். என்னென்னா இன்றைக்கி டாபிக் என்னென்னா, கோழி வளர்த்து நஷ்டம் மட்டும் வராதுன்னு சொல்லி போட்டிருக்கேன், சரிங்களா? இது என்ன இதுன்னா, நிறைய பேர் ஏதாவது தொழில் பண்ணுவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து நஷ்டம் வரும், லாபம் வரும். ஆனால் இந்த கோழி மட்டும் கரெக்டான முறையில் நம்ம வாங்கி விட்டு வளர்த்தோன்னா லாபம் மட்டுமே அப்படிங்கிறது தான் வந்து நான் இவ்வளோ நாள் வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுல அனுபவ ரீதியாக உள்ள பாடம், சரிங்களா? இது எப்படி அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக வர்ற அப்படி லைனில் சொல்கிறேங்க, வாட்ச் பண்ணிக்கோங்க. நான் 1 லட்சத்துக்கு மேலே செட்டு போட்டு இந்த 10,000த்துக்கு மேலே கோழி குஞ்சு வாங்கி விட்டு ஃபெயிலியர் ஆகி இந்த இது இதுலேருந்தே வெளியே வந்துடும் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அது வந்து என்னோடய மிஸ்டேக்கில் மட்டும் வந்த மிஸ்டேக் தாங்க. பெரிய லெவலில் கோழி வளர்த்தா கரெக்டான முறையில் நம்ம வந்து அனுபவம் இருக்கணும். அப்படி இல்லாதப்ப வர்ற நட்டத்துக்கு நம்ம பொறுப்பாக முடியாது, சரிங்களா? அதுக்கப்புறம் எனக்கு இருந்த கோழிலேயே நான் நிறைய இதில் சொல்லியிருப்பேன், பழைய வீடியோக்களை பார்த்தா தெரியும். எனக்கு 4 கோழி தான் மிச்சம் இருந்துச்சு, ஒரு சேவல், சரிங்களா? இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா முட்டையிடுற ஸ்டேஜ் வரவும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட வாங்குவோங்க அப்படின்னு, எங்கள் வீட்டில் இருக்கிறத மொதல் பாரு, ஏற்கனவே போனதெல்லாம் பத்தாதா, ஏன்னா கோழி சிட்டை இடிக்கணும் அப்படின்னாங்க. எங்க அதை மட்டும் பண்ணாதீங்க, கோழி கூட நீங்கள் வாங்கி கொடுக்காதீங்க, நான் இதுலேருந்தே சக்ஸஸ் பண்ணி கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்கேங்க. இப்போ வந்து அடுத்த செட் என்னோடய பழைய, அதாவது ஒரு 2 4-5 மாதத்துக்குள்ள வீடியோ பார்த்துருப்பீங்க. கோழி கொஞ்சம் நிறையாவே இருந்திருக்கும் வீடியோ எடுத்து போட்டு. நான் சேல்ஸுங்கிற ஒரு பாணியில் வந்து யார் கேட்டாலும் கொடுத்துட்டு இருந்ததுனால ஃபுல்லாகவே எனக்கு சேல்ஸ் ஆயிடுச்சு, நட்டம் இல்லாமல் எனக்கு ஓடிக்கிட்டு இருந்து, ஓகேங்களா? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பனி, அது போக கீரிப்பிள்ளை, நாய், எந்த தொந்தரவும் எப்போ எப்படி ஆக மொத்தத்தில் வந்து கோழியால் வந்து நமக்கு பாதிப்பு கிடையாது, சரியா? நம்ம வந்து கரெக்டாக அடைச்சி இல்லை வேறு ஏதாவது வெளி இது வந்து தின்னுட்டு போகிற அளவுக்கு நம்ம வச்சுருந்தா மட்டும்தான் நமக்கு ஃபெயிலியர் ஆகும். கிளைமேட் சேஞ்சினால கண்டிப்பாக வரும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் மருந்துகள் கொடுக்கணும். அதை கொடுக்கலைனாலும் இந்த மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா நமக்கு உடம்பு சரியில்லாமல் வரும், வீட்டில் பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் வரும். அப்படி கட்டத்தில் வந்து நம்ம வந்து கோழியை வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ண மாட்டோம். எல்லாருமே அப்படி தானே, சரிங்களா? அப்படிங்கும்போது இழப்பீடு கொஞ்சம் வரதா செய்யும். அதுக்காக வந்து சுத்தமாக வலிச்சுக்கிட்டுலாம் போகாது, நம்ம அந்த அளவுக்குலாம் விட மாட்டோம், சரிங்களா? அப்போ கணக்கு பாருங்களேன், நீங்கள் என்ன இந்த கோழிக்கு வந்து 10 கோழி வளர்த்தா என்ன செலவு பண்ணிட போகிறீங்க, அதுக்கு என்ன அடுத்தடுத்து கோழி குஞ்சு பொரிக்கும், அடுத்தடுத்து பாருங்கள் 10 குஞ்சு பொரிச்சாலே 2 குஞ்சு மிச்சம் வந்தாலுமே அந்த 500 ரூவா கோழியிலேருந்து வந்தது 2 குஞ்சு அப்படிங்கும்போது 1000 ரூபா வந்துடுது. டபுளாக தான் வருமே வெளியே கோழியை பொறுத்த வரைக்கும், கீழே இறங்கி வராது, சரிங்களா? இதுதான் வந்து இன்றைக்கோட டார்கெட், ஓகேவா? இந்த டார்கெட்டை மனசில் வச்சு தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். நான் பெரிய லெவலில் போகிறேனோ இல்லையோ, நிறைய பேருக்கு யூசேஜ் பண்ணுற அளவுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் வீடியோ. சிலர் நினைக்கலாம் சேல்ஸே இல்லைங்க, ஏங்க வீடியோ போடுறீங்கன்னு கூட உங்கள் மனசில் தோணுனாங்க. தயவுசெய்து இப்போ என்னை மன்னிச்சுக்கோங்க. எனக்கு வந்து அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் இங்கேயே கொஞ்சம் சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். அதாவது பங்குனி திருவிழாவுக்கு ஒரு 10 கோழி 20 கோழி எனக்கு கோழி சேவலுமே கொடுக்குறாப்புல இருக்கும். போன வருஷமே ஜோடி 1600 கொடுத்தேன். சந்தையில் 2000 ரூபா வரைக்கும் போச்சு. இந்த வருஷம் நம்ம பண்ணையிலேயே, அதாவது நம்ம கோழி ஸ்பாட்லேயே வந்து 2000 வரைக்கும் போகும். நம்ம ரெகுலராக வாங்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால என்ன செய்யலான் இருக்கேன், இந்த குஞ்சுகளை இது பண்ணி வச்சுக்கிட்டு கோழிகளை கொஞ்சம் கொடுக்கலான் இருக்கேன். அதனால இப்போ ஒரு 3 சித்திரை வைகாசி வரைக்கும் என்கிட்ட சேல்ஸ் பண்ணுற ஐடியா இல்லைங்க. நானுமே இப்போ வந்து குறைஞ்சனால யார்ட்டையாவது வாங்கி விடுவோமான்னு நினைக்கிறேன். 4 கோழியிலே வாங்கி விடாமல் இருந்துட்டு இப்போ எதுக்கு வாங்கி விடுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன காரணம் தெரியல, கோழி முட்டை பொரிக்க மாட்டேங்குது குளிரில். நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் நட்டம் இல்லைங்க. அதை மறுபடியும் அவங்களுக்கும் நட்டம் ஆகுதுன்னு ஒரு கேள்வி கேட்டுறாதீங்க. நட்டம் இல்லைங்க, ஆனால் வந்து ரொம்ப லாபகரமாக வரல, சரிங்களா? அதுக்காக நம்ம வெளியே முதலீடு போட்டால் இன்னும் நட்டம் தானே வரும். அதாவது முதலீடு போட்டு வாங்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் நட்டம் வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனையாகவே இருக்குது. அதனால் தயவுசெய்து இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேங்க. எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனாலும் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். உங்களுக்கு என்ன ஐடியாவோ நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன், சரிங்களா? ஆனால் தயவுசெய்து வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு நான் வந்திருக்கேன்னு சொல்லாதீங்க. இந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. யார் இந்த தப்பாக பண்ணது அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா வர்றேன்னு சொல்லி நீங்கள் வராது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, சரிங்களா? திடீர்னு வந்து நின்றுக்கிட்டு நான் வீட்டு வாசலில் நிற்கிறேன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை இருக்கும், சரிங்களா? நான் உங்களுக்கு வந்த ஒன்று அதே மாதிரி இன்னொன்று, வெளியாளுகளை வந்து கோழி பண்ணைக்குள்ளே விடக்கூடாதுங்க. அவங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலோ காய்ச்சல் வந்திருந்தாலோ நோய் தாக்கம் வருங்க. நான் எதுக்காக வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் பண்ணை காட்டுறேன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறக்காக காட்டுறேன். அதனால வந்து என்னை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க தயவு செய்து, சரிங்களா? நானும் ஒரு ஃபேமிலியில் இருக்கேன். எனக்கு வந்து ஃபோன் காலோ வாய்ஸ் மெசேஜோ எதுவும் தப்பான இது கிடையாது. இருந்தாலும் எனக்கு வந்து இந்த ஒரு இது மனசு கஷ்டமாக இருந்துச்சு, சரிங்களா? வெளி கேட்டை திறந்து வீட்டுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டு அக்கா அக்கா கோழின்னு சொல்லி கேட்குறீங்க, சரிங்களா? யார் என்னன்னே நீங்கள் தெரியாது. அவங்கள வந்து ஒன்று எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது வர சொல்லணும், இல்லைன்னா கரெக்டான நேரத்தில் நான் வந்து திறந்து விட்டு பண்ணை கூட்டு போகணும், சரியா? எனக்கும் ஒரு சேஃப்டி வேணும் இல்லையா? நீங்கள் எனக்கு என்னன்னு வந்தீங்கன்னா கேமரா ஃபுல்லாக மாட்டி வச்சுருக்கோம், சரிங்களா? யார் வந்திருக்கோம் யார் வரல எதுக்காக வந்திருக்காங்கங்கிற வரைக்கும் செக் பண்ணுவாங்க வீட்டில். அப்போது வந்து நான் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் எதுக்கு இந்த டைமில் விடுறீங்க அப்படிங்கிற கேள்வி வரும், சரிங்களா? அதனால் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு கேட்டுட்டு வாங்க. நான் இப்போ வந்து சேல்ஸ் பண்ணலை, ஓகேங்களா? நீங்கள் யார்கிட்ட வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாக்களை நான் கொடுக்குறேன். யாரையும் நம்பி வந்து கோழி வாங்காதீங்க. ஸ்பாட்டில் போய் பார்த்து கோழி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கோழி குஞ்சை வாங்குங்க. யாரையும் நம்பி கூகுள் பே பண்ணாதீங்க.
திருப்பி திருப்பி கேட்குற ஃபோன் கால்ஸ் எல்லாமே அப்படி தான். உங்களுக்கு கூகுள் பே போட்டு விட்றேன், எனக்கு கோழி அனுப்பி விடுங்கங்கிறீங்க. எனக்கு வந்து ஸ்பாட்லேயே போயிட்டுருக்கிறதுனால நான் வந்து கோழிகளை யாருக்கும் வந்து அந்த மாதிரி பண்ணலை, சரிங்களா? நானுமே இதே மாதிரி கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு ஃபோன் கால் பண்ணி கேட்டிருக்கேன். அதெல்லாம் நான் பெருசாகவே நினைக்கலைங்க. ஸ்பாட்டுக்கு மட்டும் டக்குன்னு வராதிங்க, சரிங்களா? கோழி பண்ணையை பார்க்கணும்னு சொன்னாலும் இந்த அலோடு இல்லைங்க. ஏதாவது சேல்ஸ் பண்ணுற ஐடியா இருந்தால் மட்டும் வாங்க வந்து. அதுவுமே இனி வந்து நான் வந்து கோழி பண்ணையை உள்ளே கூட்டிகிட்டு போய் பார்க்குற காட்டுற ஐடியா இல்லைங்க. ஏன்னா வெளியே அதை முதல்ல சொன்ன மாதிரியே அதனால கூட ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற டவுட் வந்துருச்சு எனக்குமே. அதனால தயவுசெய்து யாரையும் வந்து நான் இனி பண்ணைக்குள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. எந்த கோழி விற்கிறேனோ சொல்லி வெளியே வந்து நின்று 2 கோழிக்கு 4 கோழி கூட கொண்டு வந்து குடிச்சு காட்டுறேன், அதை வாங்கிட்டு போங்க. ஆனால் இப்போதைக்கு சேல்ஸ் இல்லை இல்லை. நானே இருக்க கோழி குஞ்சுகளை எப்படியாவது வந்து கீரிப்பிள்ளை பூனை இதுக்கிட்ட இந்த கூண்டுலேருந்தே நைட் ஆனால் கழுத்தை கடிச்சு போட்டு போகுதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. கீரிப்பிள்ளை ஃபுல்லாகவே அடைச்சிருக்குங்க. எப்படி தான் வருதுன்னே தெரியல. காலையில் போனால் ஒரு கோழி குஞ்சு 2 கோழி குஞ்சு செத்து கிடக்குது. இப்படிலாம் இருக்கீங்க நீங்கள், எப்படி கோழி வளர்த்து சக்ஸஸ் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால் நமக்கு அதுக்குள்ள இடங்களை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்கணுங்க. ஒரு சிலருக்கு பாம்பு தொல்லையினால இப்படி ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து கீரி பூனை தொல்லையினால இப்படி ஆகுதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வர வேண்டியிருக்கு. ஆனால் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்குங்க. விற்கும் போது ரொம்ப அந்த காசு வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம வளர்த்து ஒரு தொழில் பண்ணி ஒரு காசு வாங்கும்போது உள்ள சந்தோஷம் இருக்குங்க. வெளியே யார்ட்டையும் போய் வேலைக்கு நின்று சம்பளம் வாங்குறதை விட இது வந்து சுயதொழில் பண்ணி வாங்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். கோழி குஞ்சு பறிக்கும் போதில் பொறிக்கும் போதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கழுத்தறுத்தான் சேவல் வந்து நான் வாங்கியிருக்கேங்க. வெளியே செட் பண்ணுறதுக்காக ஒரு 10 நாளைக்கு கூண்டில் வச்சு இது பண்ணிவிட்டு வெளியே செட் பண்ணுவோன்னு முடிவு பண்ணியிருக்கேன். இன்னொன்று கேட்டுக்கிட்டே இருக்கீங்க நிறைய பேர், சோறு ஆக்கி போடுறத பற்றி. நான் வந்து மாடு வச்சுருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். மாடுனா 2 கன்றுக்குட்டி ஒரு மாடு இருக்குங்க. அதுவும் கன்றுக்குட்டி செத்து போச்சு, வேறு சனை இல்லை, சும்மா தான் நிற்கிது. அந்த மாட்டுக்கு சோறு ஆக்குவோங்க. சோறு ஆக்கி தண்ணியை மாட்டுக்கு, அதுக்கு தான் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். எப்படி நான் சோறை எடுக்கிறேங்கிறத இன்றைக்கி காமிச்சிருவோங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். இந்த மாடு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும், சரிங்களா? அதுக்காக வந்து சோறு ஆக்கி அதில் போட்டிருக்கேன் ஒரு சட்டி சோறை. அதுலேருந்து தண்ணிக்குள்ளேருந்து சோறை எடுத்து கொண்டு போய் கோழிக்கு போடுறதுக்காக, சரிங்களா? நிறைய கோழி இருக்கும்போது இப்படி எடுக்கக்கூட கூடாது, அதுக்குள்ளே ஓடி வந்துருங்க. மெயின் ரோட்டு மேலே தான் இடங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கடை இன்னும் ஸ்டார்ட் பண்ண முடியாத நிலமையில இருக்கேன். கடையும் கூடிய சீக்கிரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். தளம் போடுற வேலை நடக்குது. எனக்கு முன்னாடி பின்னாடி நடக்க முடியலைங்கிறக்காக முன்னாடியே கொண்டு வந்து சோத்து பானையெல்லாம் வச்சு இது பண்ணிகிட்ருக்கேன். கோழி ஆடு மாடு தான் எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு வந்து மனசு ரீதியாக நல்லாயிருக்கு. கொஞ்சம் வந்து இந்த மாதிரி சட்டியில் தான் நான் சோறு ஆக்குறேன். ஆக்கி நான் அதை அப்படியே அந்த சோத்து பானையில் கொட்டிடுவேங்க. அந்த சோத்து பானையில் அந்த சட்டியில் கொட்டி, அந்த மாட்டு கொட்டி இதில் கொட்டி அதுலேருந்து எடுத்து நான் போட்டுட்ருக்கேங்க. எங்கள் வீடோட அமைப்பு இதுதான். இதுக்கு எதிர்த்தாப்புல தான் நம்ம வீடு இருக்குது. இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறதுனால தயவு செய்து டேரெக்டாக வந்துடாதீங்க, கால் பண்ணிட்டு வாங்க. நாங்களும் பல சூழ்நிலையில் இருப்போம், வெளியே போவோம், வீட்டில் இருப்போம், முடியாமல் இருப்போம். அதுக்காக சொல்கிறேங்க. பாய் எல்லாருக்கும்.